தண்டு கீரையில் ரெண்டு வகை இருக்குங்க, சிவப்பு கீரை, இன்னொன்று பச்சை கீரை. இந்த சிவப்பு கீரையில் அதிகப்படியான அந்தோசயனின் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிற காரணத்தாலேயே இது ரொம்ப சிவப்பாக இருக்கும். பல வருஷமாக நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் கஷ்டப்படுறவங்க ஒரு நாள் இதை சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், நோய் எதிர்ப்பு சக்தி பல மடங்கு அதிகரிக்கும். இந்த சிவப்பு கீரையில் விட்டமின் ஏ, பி, சி அப்படின்னு நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. இருக்கிற எல்லா கீரையிலையுமே இந்த சிவப்பு கீரை தான் ரொம்ப பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லலாங்க. உடல் வெப்பத்தால் கஷ்டப்படுறவங்க கண்டிப்பாக இந்த கீரையை வாரத்தில் ரெண்டு நாளாவது சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். உடல் நல்லா குளிர்ச்சி அடையும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையோட அளவு அதிகரித்து நமக்கு சுகர் நோய் வந்து கஷ்டப்படுறவங்க கூட இந்த கீரையை தாராளமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி குழந்தை பேர் இல்லாமல் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள் இவங்க எல்லாமே வாரத்தில் மூணு நாள் நாலு நாள் இந்த கீரையை சமைச்சு சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா சீக்கிரமாக நமக்கு குழந்தை பேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கீரையில் அவ்வளோ சக்திகள் இருக்குங்க. கீரையை ஒரு முறை நல்லா கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறமா எவ்வளோ சின்னதாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு சட்டி எடுத்துக்கலாம் அல்லது ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம், கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாங்க, கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாங்க, அரை ஸ்பூன் அளவுக்கு தனியா சேர்த்துக்கலாங்க, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். துவரம் பருப்புக்கு பதிலாக கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த பொருட்களை ஒரு முறை இந்த சட்டியிலேயே போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி வறுக்கும் போதே நல்லா வாசனை வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி நல்லா வறுபடும் போது பார்த்திங்கன்னா அந்த பருப்போட நிறம் கொஞ்சம் மாறி வந்துடும். இப்போது நான் வந்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துட்டேன். இந்த பருப்போட நிறம் நல்லா மாறி வந்திருக்குது பாருங்கள். லோ ஃப்ளேமில் வச்சு கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்துட்டோம் அப்படின்னா பருப்பு சீக்கிரமாக தீஞ்சு போயிடும். அதே மாதிரி வெந்தயமும் தீஞ்சு போயிடுங்க. நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த மசாலாவை ஒரு பிளேட்டில் எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். இப்போ நம்ம அதே சட்டியில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நான் சேர்த்துருக்கக்கூடியது கடலை எண்ணெய் தான். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நாலாக கட் பண்ணி வச்சுருந்தேன். பெரிய பெரிய சைஸில் கட் பண்ணி போட்டோன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பெருசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இதை இந்த எண்ணெயிலேயே போட்டு ஒரு முறை இந்த மாதிரி நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் வதக்கி நம்ம நிறம் மாற அளவுக்கு வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. வெங்காயத்தை ஒரு முறை நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா நம்ம பூண்டு சேர்த்துக்கணும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பூண்டு கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பதினஞ்சு பூண்டு அளவுக்கு எடுத்து உரிச்சிட்டு ஒரு முறை தள்ளி எடுத்து வச்சுருந்தேன், அதாவது க்ரஷ் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ இந்த பூண்டையும் இதில் சேர்த்துட்டு ஒரு முறை இந்த மாதிரி நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போது இதுக்கு ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம கீரை கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த கீரையை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த கீரை பார்க்குறதுக்கு அப்படியே பெருசாக இருந்தாலும் கொஞ்சம் நேரத்துலேயே எல்லாமே சுருங்கி வந்துடும். அதிகப்படியான நீர்ச்சத்து உடையது இந்த கீரை. இப்போ இந்த கீரை எல்லாத்தையும் இதில் போட்டுட்டேன். இப்போ இந்த சட்டி ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லாவே கம்மி ஆகிடுங்க.
அதே மாதிரி நம்ம இதில் தண்ணி எதுவும் சேர்த்துக்கல இப்போதைக்கு, ஏன்னா இந்த கீரையிலேருந்தே கொஞ்சம் தண்ணி வர ஆரம்பிக்கும். இப்போ ஒரு முறை எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடும்போது தான் கீரை நல்லா சூடு படும்போது அதில் இருக்கக்கூடிய தண்ணியை வெளிவிட ஆரம்பிக்கும். இதை நம்ம ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளேயே செஞ்சு முடிச்சிடலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது சாப்பிட்றதுக்கு நிறைய சைடிஷ் வேணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. இதை மட்டுமே வச்சு நம்ம சாப்பாட்டில் பரட்டி சாப்பிட்டா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா இறங்கி போயிடுச்சு. கீரையும் நல்லா சுருண்டு வந்துடுச்சு. நமக்கு நம்ம போடும்போது சட்டி நிரம்பி இருந்தது இல்லைங்களா? இப்போ பார்த்தோன்னா அதில் அரைவாசி அளவுக்கு தான் இருக்குது. இப்போ ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இருக்கிற தண்ணியிலேயே இந்த கீரை ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. கீரை ஓரளவுக்கு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறாங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறாங்க. இப்போ இந்த மிளகாய் தூளையும் மஞ்சள் தூளையும் இந்த கீரை கூடவே ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம இன்னும் இதில் தண்ணி எதுவுமே சேர்த்துக்கல. இப்போ நம்ம ஏற்கனவே இதில் உப்பு சேர்த்துருந்தோம். தேவைப்பட்டால் இந்த டைமில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு முறை எல்லாத்தையும் நான் நல்லா கிளறி விட்டுட்டேன். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற காரணத்தால் நான் கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்துக்கிட்டேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துட்டு அதையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இந்த கீரை ஓரளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த தண்ணியோடு சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம எப்போவுமே கீரையை க்ளோஸ் பண்ணி வேக வைக்கவே கூடாது. கீரை ஓரளவுக்கு நல்லா வெந்ததுக்கு அப்புறம் வேணால் நம்ம க்ளோஸ் பண்ணி வேக வைக்கலாம். அதனால் நம்ம மூடி போட்டு இதை வேக வைக்கவே கூடாதுங்க. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த மசாலா எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் கொஞ்சமாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு பீஸ் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேங்க. அதிகமாக நம்ம சேர்க்க வேண்டாம். தேங்காய் சேர்க்குறது ஆப்ஷனல் தான். இப்போது தண்ணி சேர்க்காம நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். மசாலா கொஞ்சம் ஒட்டி இருந்தால் கூட இந்த ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வரும்போதே இந்த மசாலா பார்த்திங்கன்னா செம்மையான வாசனையோடு இருக்குங்க. இப்போது அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். கீரையும் நமக்கு நல்லா வெந்து போயிடுச்சு. ஏற்கனவே வெந்து போயிருக்கக்கூடிய இந்த கீரை கூட இந்த மசாலாவை நம்ம அப்படியே கொட்டிக்கலாங்க. இப்போ இதை ஒரு தடவை எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துக்கக்கூடிய தண்ணியிலேயே இந்த கீரை நல்லா வெந்து போயிடுச்சுங்க. நாம் இப்போ இதில் மசாலாவை வறுத்து சேர்த்துருந்தோம் இல்லைங்களா? இதுக்கு பதிலாக நீங்கள் சாம்பார் தூள் கூட சேர்த்துக்கலாம். அப்படி நீங்கள் சாம்பார் தூள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா மிளகாய் தூள் சேர்க்குறத தவிர்த்துடணும். இல்லை அப்படின்னா காரம் அதிகமாகிடுங்க. இப்போ நம்ம கீரை நல்லா வெந்ததுக்கு அப்புறமா ஒரு முறை க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். க்ளோஸ் பண்ணி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். அதை நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பருப்பு வேக வச்சு அதை இதில் சேர்க்கணும் அப்படின்னா அப்படியும் சேர்த்துக்கலாம். அப்படி வேக வச்சு நம்ம சாப்பிட்டா கூட ரொம்ப டேஸ்டியாக தான் இருக்கும். நான் இன்றைக்கி பருப்பு வேக வச்சு சேர்த்துக்கல. அதுக்கு பதிலாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு மட்டும் தண்ணியில் கரைச்சி ஊற்றி விட்டுட்டேன். இதை நம்ம ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா வெறுமனே நம்ம கீரையை மட்டும் இந்த மாதிரி கிளறி எடுக்கும்போது கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி இருக்கும், தண்ணி ஓடும் அதுலேருந்து. இந்த கடலை மாவை இதில் சேர்க்குறதால டேஸ்ட்டும் நமக்கு அதிகமாகிடும். அதே சமயத்தில் அந்த தண்ணியும் ஓடாமல் இருக்கும்.
இப்போ கீரை சூப்பராக வெந்து வந்துடுச்சு. நல்லா கமகமாக இருக்குது வாசனையோடு. இப்போ நம்ம பிளேட்டில் எடுத்து வைக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட அந்த தண்ணி ஓடவே இல்லை. நம்ம எடுத்து வைக்கும்போது அப்படியே இருக்கும் நமக்கு. நாம் இதில் பருப்பு சேர்த்துருந்தோம் அப்படின்னா நாம் இதில் மாவு சேர்க்குறதுக்கு அவசியம் கிடையாதுங்க. பருப்பை சேர்க்காதால மட்டும்தான் நான் மாவு சேர்த்துக்கிட்டேன். இதை நம்ம அப்படியே சூடான சாப்பாடு கூட நிறைய கீரையை வச்சு சாப்பிட்ணும். கொஞ்சம் கீரை எடுக்காமல் கொஞ்சம் தாராளமாக கீரை போட்டு அப்படியே பெரட்டி சாப்பிட்டோன்னா செம்மையாக இருக்குங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் சிவப்பு கீரை வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அப்படியே பெரட்டி வாயில் போட வேண்டியதுதான். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.